பரப்பி விடுறாங்க. அன்சாரிகளை கூப்பிட்டு இவன் இப்படி பேசுறான், அவன் என்ன சமாச்சாரங்கிறாங்க. அவன் போய் ஒவ்வொருத்தரும் கேட்டு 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 என்ன ஆகி போச்சு, அவன் அவர் ஒரு ஹோல்சேல் சத்தியம் அவன் பண்ணிட்டான். இல்லைங்க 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 கடைசியா குரான்ல எல்லாம் ஆயத்தை இறக்கிட்டான். இப்ப முஸ்லீம்களுக்கு டவுட்டே கிடையாது ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு மேல. இல்லைன்னா கொஞ்சமாவது டவுட் இருக்கும். ஒரு பத்து பேரா என்ன நினைப்பான், ஒரு வேளை அவன் ஒண்ணு பேச இவருக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்குமோ, அப்படி ஒரு வாய்ப்பு இருந்ததா இல்லையா? எல்லாம் டோட்டலா ஆச்சு. இப்ப என்ன ஆகி போச்சு, இவன் நடைபணமாயிட்டான். இனி இவனை கொல் இனி இவன் என்ன ஆயிருச்சு, கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் இப்ப இவர்களுடைய கொள்கையை நாம உடைச்சி இவங்க எங்க தவறா வழி நடத்துறாங்க, இவங்க எங்க லூ போடுறாங்க, இவங்க கொள்கையை உடைச்சா போதும், இவர்களை உடைச்ச மாதிரி. இவங்களை நம்ம கை வைக்க வேண்டியதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக ஒருத்தன் வேலை செஞ்சான் அப்படின்னா அவனை வந்து நம்ம கை வைக்க வேண்டியதே கிடையாது. அவன் வைக்கிற வாதங்களை உடைச்சு அவன் பொய் பேசுறான் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவன் உயிரோடு இருப்பான், மதிப்பு அவனுக்கு இருக்காது, அவன் ஊருக்குள்ள இருப்பான். அதுக்கப்புறம் அவன் பேச்சு அவனுக்கு எடுபடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த வேதங்கள் நம்ம சொல்றோம்ல, குர்ஆன் அவனுக்கு எதிராக பேசு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே தவறான கொள்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு எதிராக குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆதாரங்களை நம்ம எடுத்து மக்கள் மத்தியில் வச்சிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனும் குர்ஆன் சண்டை போட்டுக்குவாங்க. நம்ம நம்ம சண்டை போட வேண்டியதே இல்லை, நாம எதிராளியே கிடையாது. ஏன்னா எதிராளிக்கு நம்ம வருத்தம் கிடையாது. நமக்கு என்ன இருக்கு தகுதி, எதிர்த்து நிற்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா? அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆளே கிடையாது. நம்ம என்ன பண்ணோம், குர்ஆன்ல இப்படி இருக்கு, இந்த ஆயத்து இருக்கு, நீங்க சரி பண்ணி பாத்துங்க, நீங்க எந்த டிரான்ஸ்லேஷன் எடுத்து படிச்சிங்க. இப்போ இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிற இது யாருடைய டிரான்ஸ்லேஷன்? ஜான் ட்ரஸ்ட் தான். ஐஎஃப்டிஎல் இப்படி பண்ணி விட்டார்கள், ஐஎஃப்டி எல்லாம் பண்ணல, ஜான் ட்ரஸ்ட் தான். மொபைல் ஆப் செக் பண்ணி பார்த்து. இப்போ இது வந்து இது நயவஞ்சகர்களை பற்றி ஒரு ஸ்டோரி. இப்போ அல்லாஹ் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டான். இதன் காரணமாக நம்ம குஃபுர்ல இருப்போம், அல்லாஹ் நம்முடைய உத் உள்ளங்களை முத்திரை வச்சிருவான், நம்முடைய அமல்கள் அழிக்கப்பட்டுரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஷஃபாத் செய்தாலும் யூஸ் ஆகாது. இதை பத்தி அல்லாஹ் இதில் சொல்றான்ல நயவஞ்சகர்களை பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனத்துல, இவர்களுக்கு ஒரு வாட்டி இல்லை எழுபது வாட்டி நீ பாவ மன்னிப்பு கேட்டாலும் ம்ஹும் மன்னிக்கவே மாட்டேன்ட்டான். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை வைத்து ரசூலுல்லாஹ்வுடைய தீனுக்கு விசுவாசமா வாங்க, வெறும் வாயில சொல்லாதீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு, அல்லாஹ்வுடைய தூதர்னு உள்ளத்தால சொல்லி அவருக்கு உண்டான அந்த வேலையை செய்யும். அப்போ செஞ்சீங்கன்னா அப்போ சொல்லுங்க நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றீங்கன்னா அது அல்லாஹ் ஏத்துக்குவான், அல்லாஹ் பிடிக்கும் அது. அப்ப அல்லாஹ் நம்ம அல்லாஹ் நம்ம அஷ்ஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் விரும்புவான், சிரிப்பா நம்மளை பார்த்து, பரவாயில்ல இவன் அங்க இருந்துட்டு சொல்றான் அப்படின்னு. இல்லைன்னு வச்சுங்க அல்லாஹ் நம்மளை எப்படி பார்ப்பான், எரிச்சலா தான் பார்ப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் இவன் ஏன் சொல்றான், இவனு இவனுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சம்பந்தமே கிடையாது, இவன் ஏன் பேசிட்டு இருக்கிறான் அல்லாஹ்வுடைய தூதர்ன்ட்டு இப்படிதான் பார்ப்பான். அப்ப கடைசி அந்த மூணு வசனங்கள் உபதேசம். இது ஜெனரல் டாபிக் முடிஞ்சிருச்சு. அதான் எனக்கு ரெண்டு டிவிஷன் இந்த சூறால. கடைசியா மூணு வசனம் அல்லாஹ் என்ன சொல்றான், சரி முனாஃபிக் எப்படி இருந்தாங்க, நீங்க எப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, சரி எப்படி இருந்தா நான் பொருந்திக்குவேன், எப்படி இருந்தா என் கணக்குல நீங்க வருவீங்க, எப்படி இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத் உங்களுக்கு பயன் தரும், எப்படி இருந்தா நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவேன், உள்ளத்துல முத்திரை வைக்க மாட்டேன், மன்னிப்பேன், எப்படி இருந்தா என்னுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான் நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த இடத்துல முனாஃபிக்குன்னு வரல, மூமின்கள் மூமின்களை பார்த்து பேசுறான். ஏன் நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வங்களும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்